விலைவாசி கொஞ்சம் குறைக்கணும், சரியா? ரெண்டாவது வந்து விலைவாசி தான் கொஞ்சம் இதாக இருக்குது. விலைவாசி தான் மெயினாக இருக்குது. விலைவாசி கொஞ்சம் குறைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். செலவு, உணவுப் பொருள், ஃபுட் ஐட்டம்ஸ் ஏன்னா தடையில்லாமல் கிடைக்கணும் பொதுமக்களுக்கு. ஏன்னா மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. வருமானம் அந்த அளவு இல்லை இப்போ. அதனால் வந்து கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும். அந்த ஃப்ரீங்கிறது தேவையில்லை. ஏன்னா மனிதனுக்கு ஒரு மனிதன் எப்படி பார்த்தாலும் சராசரியாக ஒரு நாளைக்கு 800 ரூவா சம்பாதிக்கிறான். அப்படிங்கிறப்போ ஃப்ரீங்கிறது தேவையே இல்லை. இந்த ஃப்ரீயாக கொடுக்க போய் தான் வந்து சுமைகள் அதிகமாகிடுது. ஃப்ரீயாக கொடுக்க போய் தான் அரசாங்கத்துக்கு சுமைகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஃப்ரீங்கிறது தேவையே இல்லை மக்களுக்கு. சராசரி 800 ரூவா கிடைக்குது எல்லாருக்குமே சம்பளம். அப்படிங்கிறப்போ ஃப்ரீங்கிறது தேவையே இல்லை. ஆமாம், பால் விலையெல்லாம் குறைச்சா கொஞ்சம் குழந்தைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழந்தை பால் வந்து பிஸ்கட்லாம் சாப்பிடும் பிள்ளை, சின்ன பிள்ளைங்க பால் விலை அவசியம் குறைச்சி தான் ஆகணும். விலை ஏறிக்கிட்டே போனால் வந்து கஷ்டம் கஷ்டம். ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு 600 ரூவா செலவாகுது. மிஞ்சி மிஞ்சி போனால் எப்படி இருந்தாலும் 600 ரூவா செலவாகுது. பால் அரை லிட்டரு வாங்கிட்டு போனாலும் பத்த மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. 3 வேளை 4 வேளை கேட்குதுங்க பால். சின்ன பிள்ளைங்க அழுகுதுங்க. பிஸ்கட் வாங்க போனால் பிஸ்கட்டை பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் எடை குறைச்சிப்புட்டாங்க, கிராம் குறைச்சிப்புட்டாங்க பிஸ்கட்டு. அது 5 6 பிஸ்கட்டு. மக்களுக்கு வந்து உணவுப் பொருள் வந்து தடை இல்லாமல் கிடைக்கணும், விலைவாசி குறைக்கணும். இல்லைன்னா இருந்தால் அரசாங்கம் நல்லபடியாக இருக்கும். விலைவாசி ஏறி போனால் கஷ்டம் தான், மக்களுக்கு தான் கஷ்டம், அரசாங்கத்துக்கு கஷ்டம். கண்டிப்பாக குறைச்சே ஆகணும், விலைவாசிலாம் குறைச்சே ஆகணும். இறங்கி ஏறிட்டு தான் இருக்குது, இறங்குற மாதிரி இல்லை விலைவாசி. ஸ்டாலின் வந்து ஒரு நல்ல சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கத்தில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லையே, அரசாங்கத்தில் நல்லா சம்பளம். நம்மள மாதிரி கூலி வேலை செய்கிறவங்களுக்கு நாங்கள் எங்கே போய் சொல்லுங்கள்? 800 ரூவா சம்பளம் வாங்கி நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படிங்கிறப்போ அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லையா? மாதம் ஆனால் சம்பளம் கரெக்டாக வந்துடுது. எங்களுக்கு அப்படி இல்லைல்ல. உடம்பு சரியில்லைன்னு 4 நாள் லீவ் போட்டால் சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது. சிரமமாக தான் இருக்குது. 1000 ரூபாங்க அதெல்லாம் அவசியம் இல்லாதது. 1000 ரூபாங்கிறது அது அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே மகளிருக்கு இலவசமாக பஸ்ஸை கொடுக்க ஏற்கனவே அதெல்லாம் தேவையில்லாத. ஆமாம், இலவசங்கிறது தேவையே இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ நல்லா சம்பாதிக்கிறாங்க எல்லாம். அப்படிங்கிறப்போ இலவசம் யாருக்குமே தேவையில்லை. நானே வேலைக்கு வராமல் இருந்தால் எப்படின்னா ஒரு 800 ரூவா கிடைக்கிது. 600 ரூவா விட்டா 200 ரூவா மிச்சம் எங்களுக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் விலைவாசி என்னை பொறுத்த வரைக்கும் விலைவாசி கண்டிப்பாக குறைக்கணும். மின்சார கட்டணம்னா கொஞ்சம் குறைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மின்சார கட்டணம், பால் விலை, மின்சார கட்டணம் கூட அது அதெல்லாம் உணவுப் பொருளை வந்து அரசாங்கம் கை வைக்கக்கூடாது. உணவுப் பொருள் எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் பருப்பு விலை இருந்தாலும் எதுலேயுமே வந்து கை வைக்கக்கூடாது. கை வச்சா மக்கள் வந்து சிரமப்படுறாங்க. ரேஷன் வந்து அவ்வளோ தரமாக இல்லை. கொடுக்கணும் எல்லாமே பால் ரேஷனில் கொடுத்துடலாமா?
பால் ரேஷனில் கொடுக்கலாம், பிஸ்கட்டும் ரேஷனில் கொடுத்தா பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெறும் அரிசியை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அரிசி அந்த அளவுக்கு தரமாக இல்லை. தரம்னா இல்லை, தரம்னு சொல்ல முடியாது, எதுவுமே தரம்னு சொல்ல முடியாது. ரேஷன்லாம் வர்றது எதுவுமே தரம்னு சொல்ல முடியாது. சரி, இருந்தாலும் வந்து இந்த உணவுப் பொருள்கள்லாம் வந்து கொஞ்சம் ரேஷனில் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தரமாக கொடுத்தா நல்லாயிருக்கும். பால், பிஸ்கட்டு இந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சிரமமாக தான் எங்களுக்கு சிரமமாக இருக்கும். அரை லிட்ரு வாங்கி பால் வாங்கிட்டு போய் பத்த மாட்டேங்குது. 38 ரூபா ஆயிடுச்சு பால். எனக்கு தெரிஞ்சு 22 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ 38 ரூபா ஆயிடுச்சு. இன்னும் பால் அந்த அளவுக்கு, பாக்கெட் பால் அந்த அளவுக்கு சரியாக இல்லை. பசும்பாலில் உள்ள இது அதில் இல்லை, பாக்கெட் பாலில் இல்லை. குறைச்சா நல்லாயிருக்கும். ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்தால் கொஞ்சம் நல்லா.